ஐந்து கரத்தனை யானை முகத்தனை ஈந்து நிலம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரகா குரு சசசத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நம. குரவே சர்வலோகனாம் பிசே பரோயினாம் நிதேஸ்வர வித்யானம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தையே நமக. வணக்கம். நான் பொன் லோகநாதன் ஜோதிடர், கொடுமுடியிலிருந்து பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னா, அதாவது இந்த காலபைரவர் வழிபாடு அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். நாம் ஏன் காலபைரவரை வழிபாடு செய்யணும், அவருக்கு வழிபாடு செய்கிறதன் மூலமாக நாம் என்ன நன்மைகளை அடையலாம், அது ஏன் முக்கியத்துவம் பெறுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து அதை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அதாவது காலபைரவருங்கிறது தான் நம்மளுடைய காலத்தை, நம்மளுடைய இந்த காலச்சக்கரத்தை இயக்குபவர் காலபைரவர் தான். அவருக்குரிய வாகனம் நாய். நாய் தான் அவருடைய வாகனமாக வச்சிருக்கிறார் பைரவர், காலபைரவர். அப்போது அந்த அவர் தெற்கு நோக்கி அமைந்து நின்ற கோலத்தில் இருப்பார். எல்லா சன்னதியிலும் பார்த்தீங்கன்னா அங்கே இருப்பார். தெற்கு நோக்கி தான் இருப்பார். அவருக்கு உண்டான திசை தெற்கு திசை நோக்கி தான் அவர் இருப்பார். அப்போது நம்ம காலபைரவரை நாம் வழிபாடு, அது எல்லா இது நம்மளுடைய அனைத்து கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாத்தையும் நாம் வந்து டைஜஸ்ட் பண்ணுறது, அதாவது செரிக்கிறது, செரிக்க வைக்கிறது அல்லது அதை வந்து ஜீரணிக்க வைக்கிறது அப்படிங்கிறது வந்து இந்த காலம்தான். நமக்கு துக்கமாக இருந்தாலும் சரி அல்லது வந்து நமக்கு சந்தோஷமாக இருந்தாலும் சரி, அதை நீண்ட நாள்களுக்கு நம்மால் தொடர முடியாது. எதையாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அதை நாம் வந்து ஜீரணிக்க ஆரம்பிச்சிருவோம். இது ஒரு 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 நமக்கு முக்கியமானவங்க இறந்துடுறாங்கன்னா சில நாட்களுக்கு அந்த துக்கம் நாட்கள் ஆக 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 அந்த துக்கத்தின் அளவு குறைந்து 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 ஒரு நிலைமைக்கு வந்துடுவோம். அதே மாதிரி சந்தோஷமானாலும் அது கொஞ்ச நாள் கழித்து அந்த சந்தோஷமெல்லாம் மாறிடும். அது வந்து நிரந்தரமாக அந்த சந்தோஷம் அப்படியே இருக்காது. எவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருந்தாலும் அது அப்படியே நிரந்தரமாகலாம் இருக்காது. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சந்தோஷத்தை என்றைக்கு முத நாள் அந்த சந்தோஷப்பட்டோமோ அதே மாதிரியே கடைசி வரைக்கும் இருக்க மாட்டோம். எல்லாமே அந்த அளவுக்கு பூரா மாற்றுறவர் அந்த காலபைரவர் தான். அதனால் அந்த காலபைரவருக்கு அதீதமான சக்தி உண்டு. இன்னொரு வகையில் ஏன் நம்ம அந்த காலபைரவருக்கு அதிகமான சக்தி உண்டு அப்படின்னா, அது ஏன் அது அவருக்கு வந்து அந்த நாயை வந்து வாகனமாக வைத்திருக்காங்க அப்படின்னா, இப்போ அந்த நான் உதாரணத்துக்கு நான் வீட்டில் ஒரு நாய் வளர்க்குறோம் அப்படின்னா, நாய் வளர்க்குறோம், ஆடு மாடு வளர்க்குறோம், எல்லாமே வளர்க்குறோம். அதாவது வேறு பிராணிகள்லாம் நாம் வீட்டுக்கு போனோம்னா அது ஒன்றும் பேசாது, அது பாட்டுக்கு இருக்கும். பக்கத்தில் போனால் தான் ஏதாச்சும் பண்ண வரும். ஆனால் நம்ம வீட்டுக்குள் நுழைந்தவுடன் நம்மளை எதிர்கொண்டு நான் எப்படி நம்மளை நோக்கி உழைக்க வரும், கடிக்க வர மாதிரி வரும், உழைக்கும் முதல்ல உழைக்கும். அது காரணம் என்னென்னா, அது வந்து என்னென்னா அது உழைக்கிறது எப்படி இருக்கும்னா, யார்ரா நீ, எங்கடா வந்திருக்கிற, என்ன விஷயம் சொல்லு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அது காரணம் என்னென்னா, அது வந்து யாராக இருந்தாலும் சரி, அவர் நம்ம பெரிய போலீஸ் அதிகாரி அல்லது வந்து பெரிய IAS officer அல்லது பெரிய முதலமைச்சர், பிரைம் மினிஸ்டர், இதெல்லாம் அதுக்கு தேவையில்லை. யாராக இருந்தாலும் வீட்டுக்கு தெரிந்தவர்களை தவிர, வீட்டுக்கு எஜமானர்களை தவிர வேறு யார் வந்து பழகியவரை தவிர வேறு யார் உள்ளே வந்தாலும் யார்ரா நீன்னு கேட்கும். அந்த அதிகாரம் படைத்தது அந்த நாய்க்கு மட்டும்தான் இருக்குது. அப்போது அது வந்து அதனால தான் அந்த நாயை வந்து காலபைரவருக்கு வாகனமாக வச்சுருக்கிறாங்க. அது மாதிரி காலபைரவர் எல்லா அதிகாரமும் படைத்தவர். அதனால் நாம் அந்த நம்மளுக்கு வந்து நிறைய துன்பங்கள், வாழ்க்கையில் அளவிட முடியாத துன்பங்கள், நமக்கு நிறைய அதாவது நோய் நொடி, வம்பு வழக்கு, கொடுத்த பணம் திரும்ப வரல, வாங்கினவன் ஏமாற்றிட்டு போயிட்டான், அல்லது வந்து நமக்கு கடன் பிரச்சனை, ஒன்றுமே பண்ண முடியல, துக்கம் தொண்டையை அடைக்குது, வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை, ஒன்றுமே செய்ய முடியல, நான் என்ன பண்ணுவேன், இனிமேல் வாழலாமா வேண்டாமா அப்படிங்கிற மிகப்பெரிய துக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் இந்த காலபைரவர் வழிபாடு மிகச்சிறந்த பலனை தரும். இதில் எந்த மாற்று கருத்தும் வேண்டாம். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, மனப்பூர்வமாக போய் அவருடைய உங்களுடைய கோரிக்கைகளை 2 சொட்டு கண்ணீர் விட்டு வந்து ஒரு விளக்கேற்றி வழிபடுவதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுடைய அந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். இதில் எந்த மாற்று கருத்தும், உங்களுக்கு எந்த பிரச்சனையாக வேணாலும் இருக்கலாம், அதையெல்லாம் நீங்கள் அந்த பிரச்சனையை நீங்களே வச்சுங்க. அது நான் ஒரு சிலதை பட்டியல் சொல்லியிருக்கிறேன், இல்லை இப்போ இந்த பட்டியலில் இருக்கிறதாங்கிறது மட்டும் இல்லை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் அவர்கிட்ட போய் உங்களுடைய கோரிக்கைகளை சொல்லும்போது கட்டாயம் அந்த பிரச்சனை விலகும். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்போ நீங்கள் காலபைரவர் வழிபாடு செய்ய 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 ஒரு நாளைக்கு செஞ்சுட்டு வந்தால் விலகாதுங்க. செய்ய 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 தான் விலகும். இதை எப்போ செய்யணும், எப்படி செய்யணுங்கிறத நம்ம சொல்ல போகிறோம். அதாவது உதாரணத்துக்கு இப்போ காலபைரவர் வழிபாடு வந்து நாம் எப்படி செய்யணும் அப்படின்னா, நான் வந்து என்ன செய்யணும்னா, அதாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய பழமையான சிவன் கோயிலுக்கு போங்க. பழமையான சிவன் கோயிலுக்கு எப்போ போகணும் அப்படின்னா, தேய்பிறை அஷ்டமி நாளில், தேய்பிறையில் தான் செய்யணும். நம்மளுக்கான கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய பரிகாரங்கள்ங்கிறதுனால எல்லாத்தையும் தேய்பிறையில் தான் செய்யணும். அப்போ தான் அந்த கஷ்டங்கள் தேய்ந்து போகும். அப்படிங்கிறதுனால உங்களுக்கு எது என்ன வேணாலும் இருக்கலாம், திருமணம் ஆகலை, இது எந்த பிரச்சனையாக வேணாலும் இருக்கலாம், அதை பற்றியெல்லாம் பிரச்சனை இல்லை. நீங்கள் பிரச்சனை என்னங்கிறத நீங்கள் தான் சொல்லிக்கணும். அங்கே போயிட்டு நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா, காலபைரவருக்கு முன்னாடி இந்த எல்லா தெய்வங்களையெல்லாம் நம்ம புரிய முதல்ல சிவனையெல்லாம் வணங்கிட்டு தான் வர்றோம். வந்துட்டு அவரை வந்து காலபைரவர் முன்னாடி வந்தோடனே அந்த காலபைரவர் கோயிலே வந்து 12 ராசிகளை உள்ளடக்கியது. அந்த அதாவது சன்னதி, சின்னதாக ஒரு சன்னதி இருக்கும் இல்லையா, அந்த காலபைரவர் தனியாக கோயிலாக இருந்தாலும் சரி, அங்கே வந்து அந்த இதில் வந்து ஒரு தனி கோயிலாகவும் இருக்கும். ஒரு சிவன் கோயிலில் ஒரு தனி கோயிலாக தனி சன்னதியாக வச்சுருப்பாங்க. அந்த கோயிலே ஒரு 12 ராசிகளை உள்ளடக்கியது. அப்படிங்கிறதுனால நீங்கள் அந்த கோயிலை ஒரு சுற்றி வந்துட்டு ஒரு விளக்கு, அதாவது ரெண்டு ஒரு எப்படி விளக்கு ஏற்றலாம் அப்படின்னா, ஒரு நல்லெண்ணெய் விளக்கு அல்லது நெய் விளக்கு நீங்கள் எதில் ஏற்றலாம் அப்படின்னா, ஒன்று பூசணிக்காயில் ஏற்றலாம், அல்லது வந்து தேங்காயை உடச்சி அதை ரெண்டாக உடச்சி இதுக்கு மேலே பொட்டு வச்சு இதுக்கு ஏற்றலாம். திரி வந்து நீங்கள் 27 மிளகா ஒரு வந்து சிகப்பு துணியில் முடிஞ்சு அதை விளக்காக போட்டு அந்த திரியை போட்டு ஏற்றுறது ரொம்ப சிறப்பை தரும்.
மிகச்சிறிய ஒரு இதை கொடுக்கும். அப்படிங்கிறதுனால நீங்கள் அந்த மாதிரி செய்யலாம். இப்படி அந்த வந்து ஒரு விளக்கு ஏற்றி மனப்பூர்வமாக வழிபாடு செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா, தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமியிலையும் அங்கே அப்படி போய் செய்யலாம். அதே மாதிரி இல்லைன்னா இன்னும் உங்களுக்கு இன்னும் வசதிப்படும்னா அந்த தேய்பிறை அஷ்டமி இல்லாமல் ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் மாலை நேரத்தில், அந்த அஷ்டமிங்கிறது அதுவும் மாலை நேரத்தில் தான் வரும். தேய்பிறை அஷ்டமியில் மாலை நேரத்தில் தான் செய்யணும். அதே மாதிரி சனிக்கிழமையில் தேய்பிறை அஷ்டமி வந்தால் இன்னும் ரொம்ப நல்லது. அது இல்லாமல் ஒவ்வொரு சனிக்கிழமை மாலையிலையும் போய் இதே மாதிரியே வந்து நீங்கள் மாலை நேரத்தில் இதே மாதிரியே விளக்கு போட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா, உங்களோட கோரிக்கைகளை சொல்லி ஒரு அர்ச்சனை பண்ணி நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா கட்டாயம் உங்களுடைய பிரச்சனைகள் அதிகபட்சம் ஒரு 27 வாரங்களில் குறைந்து விடும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். உங்களுக்கு நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நன்றி, வணக்கம்.